போனோம் Tony Boys நடத்தும் தேர்ட்டி கே டோர்னமெண்ட்டில் next match J K Boys versus C P C C. J K Boys batting, C P C C bowling. First ball no ball, hit wicket. Naveen to Akash. Cutter ball போட்டுருக்கிற ஆஃப் கட்டர் கேப்பில் பேருக்கு chance for boundary. Boundary. Akash பேட்லேருந்து ஃபஸ்ட் பாலே பவுண்ட்ரி வந்திருக்கு. மூணு ஓவர் மேட்ச்சு, ஓவருக்கு அஞ்சு பால் தான். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுக்கிறாங்க லெக் ஸ்டம்பில் ஒரு ஃப்ளிக்கு, ஆறு. நல்ல ஷாட் ஆகாஷ் பேட்லேருந்து பேக் டு பேக் பவுண்ட்ரி வந்திருக்கு. வாக் பண்ணி போய் அடிக்க ட்ரை பண்ணார், ஒரு யார்க்கிங்கில் டாட் பால். ஸோ நின்று ஆடி இருந்தாலும் பேட்டில் எடுத்துருக்கலாம். ஒரு க்ளோஸ் பாலாக இறங்கி போய் யார்க்கிங் லென்த்தை மாற்றிருக்காரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுக்காரங்க, battle கிளியராக படல, option fielder கையிலே போயிருக்கு.
Indian boys star foundation captain விழாமேடைக்கு வரவும்.
சிங்கிள். ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினஞ்சு ரன். நெக்ஸ்ட் ஓவர் பொறுத்து பிரகாஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பால் அடிக்க ட்ரை பண்ணார், பேட்டில் படல, dot ball. Prakash to Darshan, second one. நல்ல bowling, yorking line, dot ball. Third one அடிச்சிருக்காரு, பேட்டில் கிளியராக படல, கவர்ஸில் பேருக்கு கேப்பில் சான்ஸ் ஃபார் டூ. ரெண்டுக்கான சான்ஸ், ஒரு bad throw, again over throw ஒரு ஓடுற சான்ஸ், ரெண்டு ஓடலை, ரெண்டு ரன். செகண்ட் ஒரு லாஸ்ட் பால், ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் ஆடி இருக்காராங்க.
நல்ல ஒரு துடுப்பாட்டம்.
மிடுக்கி திசையில் நேராக ஃபீல்டர் கையிலே போயிருக்கு, நல்லா ஸ்டாப்பாங்க. ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்கள் மட்டுமே. ரெண்டு ஓவர் முடிஞ்சு பதினெட்டு ரன். நெக்ஸ்ட் ஓவர் பொறுத்து அபி வந்திருக்காரு. Final over, wide. First ball ஒரு நோ பால், ஆறு.
நோ பால்.
ஃபைனல் லெக்கில் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுக்கிறாங்க லாங்கான திசையில், ஆறு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பேக் டு பேக் சிக்ஸ் வந்திருக்கு.
ஆறு.
நல்ல batting. Hat-trick six for Akash. Battle படல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுக்காரு, எக்கைன்னு ஒரு ஆறு, லாங் ஆஃப் திசையில்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறு.
நல்ல பேட்டிங் தோரில் மூணாவது சிக்ஸ் அடிக்கிறார் ஆகாஷ். லாஸ்ட் ஒரு ஃபோர்த் ஒன் அடிச்சுக்காரு, அங்கே நேராக ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. ஒரு கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓடல், ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க, சிங்கிள். தேர்ட் ஒரு லாஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு, ஆறு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறு.
ஃபஸ்ட்டு சிக்ஸ் வந்திருக்கு லெஃப்ட் ஹேண்டர் பேட்டிலேருந்து. மூணுக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க J K Boys Trichy. C P C C batting, first ball first ball அடிச்சிருக்காருங்க, ஒரு பெரிய ஆறு. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் வந்திருக்கு.
ஆறு.
ஆறு ஓட்டங்கள்.
அகிலன் பேட்டில் இருந்து நல்ல batting.
முதல் பந்து.
Second one Singh to Akilan. Again அடித்தார், பேட்டில் கிளியராக படல. நெக்ஸ்ட் டைம்ல நேராக ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. சிங்கிள். தேர்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க. எஜ்ஜை நேராக கீப்பர் கையிலே வந்திருக்கு. விக்கெட்.
கேட்ச்.
நியூ பேட்ஸ்மேன் விமல் ஸ்ட்ரைக்கில். ஃபோர்த் ஒன் நல்லா லென்த்தில் போட்டு பால் திருவிருக்காரு. Dot ball. First last ball அடிச்சிருக்காருங்க. Bottom ஆகி தேர்ட் மேன் கையிலே போயிருக்கு. சிங்கிள். ஒரு ஓவர் முடிஞ்சிட்டு எட்டு ரன். நெக்ஸ்ட் போகிறது கார்த்தி வந்திருக்காருன்னு ரெண்டு ஓவர் முப்பத்தொம்பது ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் விமல். பத்து பாலுக்கு முப்பத்தொம்போது. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பால் நல்ல லென்த்தில் போட்டிருக்காரு. பேட்ஸ்மேன் டைமிங் கொடுக்கல. Dot ball. Second one walk பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் திசையில் ஒரு பெரிய ஆறுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சரியான ஹிட்டு. நல்ல பேட்டிங்க.
ஆறு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க. அதுவும் ஒரு ஆறுங்க. எகைன் வாக்கிங்கில் போய் அடிச்சிருக்காரு.
ஆறு ஓட்டங்கள்.
நல்ல batting. Back to back six வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் எகெயின் வாக் பண்ணி அடிக்க ட்ரை பண்ணார். பால் எலும்பவே இல்லை.
போல்.
Dot ball. Wicket. Sorry bowled.
முறையில்
ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபது ரன்னு. இன்னும் ஒரு ஓவர் இருபத்தி ஏழு ரன் அடிக்கணும். லாஸ்ட் சூப்பர் விஸ்வா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. விக்கெட். ஃபைனலில் கேட்ச் எடுத்திருக்காங்க. விக்கெட்.
கேட்சுங்க முறையில்.
நெக்ஸ்ட் ஒன் லென்த்தில் போட்டிருக்காரு. Dot ball. மூணு பால் இருபத்தி ஏழு அடிக்கணும். ஆல்ரெடி மேட்ச் வின் பண்ணிட்டாங்க திருச்சி. தேர்ட் ஒன் அகெயின் ஒரு dot ball. Last ball. Match win பண்ணியிருக்காங்க J K boys Trichy. First round பண்ணி செகண்ட் ரவுண்ட் குவாலிஃபை ஆயிருக்காங்க.